காலை வணக்கம். இது வந்து Tamil Nadu Suspension of Sentence Rules nineteen eighty two. இந்த ரூல் மூணு ஆறு ஏழு இருபது இருபத்தஞ்சி கிராண்ட் ஆஃப் எமர்ஜென்சி லீவ். இதில் எமர்ஜென்சி லீவ் எதுக்கெல்லாம் கொடுக்கலான்றத கொஞ்சம் பார்த்துங்க. என்னன்னா, அவருடைய தந்தை, தாய், மனைவி, கணவன், மகன், மகள், அஹ், சகோதரன், சகோதரிகளுடைய மரணத்தை அட்டன் பண்ணுற ஃபியூனரல், அந்த இறுதி சடங்கு பண்ணுறதுக்கு போகலாம். அதுக்கு மாத்திரம் இல்லாமல் சிறை கைதியினுடைய திருமணம், அவருடைய மகன், மகள், சகோதர சகோதரிகளினுடைய திருமணத்துக்காகவும் இந்த லீவ் கொடுக்கலாம். அடுத்தது பெண் பிரிசனராக இருந்து, அஹ், பெண் கைதியாக இருந்து அவங்க வந்து வெளியில் போய் பிரசவம் பார்க்கறதுக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் என்னென்னா, அவருடைய அஹ், அஹ், குடும்பத்தினுடைய அஹ், அன்றாட வாழ்வாதாரத்துக்காக ஏதாவது செய்யணுன்னாலும் லீவ் கொடுக்கலாம். அஹ், குழந்தைங்களை கல்லூரியிலையோ பள்ளியிலையோ சேர்ப்பதற்காகவும் லீவ் கொடுக்கலாம். வீடு கட்டுற, தான் வசிக்கிற வீடுக்கு கட்டுறதுக்காகவும் புதுப்பிக்கிறதுக்காகவும் பண்ணலாம். அது இல்லாமல் விவசாயம் செய்கிறவர்களாக இருந்தால் விதை விதைக்க, அறுவடை செய்வதற்கெல்லாம் ரூல்ஸ் கொடுக்கலாம். ஆக இந்த வி- இந்த விதிகள் எல்லாமே ஆஹ், அரசியல் நிர்ணய சட்டத்தை உறுப்பு இருபத்தொன்னின் கீழ் கொடுக்கப்பட்ட ஜீவாதார அடிப்படையின் அடிப்படையில் இயற்றப்பட்டதுன்னு ஃபுல் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கு. Full bench judgment Mehraj versus State two thousand twenty two one C T C six nought nine Madras full bench. Mehraj versus State two thousand twenty two one C T C six zero nine Madras full bench. Two thousand twenty two one Law Weekly five eighty five Madras. Two thousand twenty two one Law Weekly Criminal one sixty one. இதில் எதுலையாவது நீங்கள் அந்த தீர்ப்பு எடுத்து படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து M Jayamal versus State two thousand twenty two one Law Weekly Criminal eight double த்ரீல வந்து சாதாரண, இது வந்து எக்ஸ்ட்ராடினரி லீவ், சாதாரண விடுமுறை எப்படி கொடுக்கணும், அதுக்கான விதிமுறைகள் என்னன்றதை பற்றி இந்த தீர்ப்பில் விவாதம் பண்ணியிருக்கு. ஆக இது ரொம்ப முக்கியமானது. இதை வச்சுக்கிட்டு மனுக்களை தயார் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் உங்களை அணுகி வருவதற்கு உதவி செய்யலாம். காலை வணக்கம், நன்றி.